ஹாய் வியூவர்ஸ், வீராவோட கதை கேளுங்க. வங்க கடற்கரையெல்லாம் தங்க தமிழ் வளர்த்த மன்னர் குடியில் பிறந்தாள் ஒருத்தி. வேங்கையை வென்றிடும் வீரனுக்கு மனைவியானாள். மாமன் பகையானான், மணவாளன் பிரிக்கப்பட்டான். கருவுற்றாள் மங்கை, ஐயுற்றார் அவர் தந்தை. கள்ளக்காதல் என தண்டனையும் கொடுத்தார். முல்லை மலர் தூவி வழிபட்ட மக்கள் கல்லை எரித்து அடித்தனர். காட்டு விலங்குக்கு உணவாக நாட்டை விட்டே அகன்றாள். தேடினாள், ஓடினாள், அலைந்தாள். கடும் பனியும் கொடும் வெயிலும் அவளுடன் நெடும் பயணம் வந்தது. கண்கள் மூடவில்லை, கால்கள் ஓயவில்லை, போனவரை காணவில்லை. கடைசியில் உங்களை தஞ்சம் அடைந்தேன் என மீனவ மக்களிடம் ராணி ரத்னா தன் நிலையை, கதையை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ராணி ரத்னா எவ்வாறு அந்த நிலைக்கு வந்தார் என்பதை பார்ப்போம். நாடெல்லாம் சமாதானம் ஏற்படுத்த வேண்டும் என்று லட்சிய வெறியோடு ஊர் ஊராக சென்று மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறான் நம் வீரன் ஜீவகன். ஒரு முதியவரின் தாகத்திற்கு தண்ணீர் தர மறுத்த மருது நாட்டு முட்டாள் வீரர்களுக்கு தக்க பாடம் புகுத்தி அந்த நாட்டு போர் வீரனாக ஆகி தன் சமாதான லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். இதற்காக பெற்ற தாய் என்னும் தெய்வத்திடம் ஆசையும் பெறுகிறான். மருது நாட்டு இளம் ராணியான ரத்னாவை வம்பிழுக்கிறான். தாக்க வந்த தற்காப்பு வீரர்களை அடக்கி ராணியின் மனதில் இடம் பிடிக்கிறான். வீரர்களை தாக்கிய குற்றத்திற்கு தண்டனை தர வந்த கோட்டை தளபதி வீரகேசரியை ஜீவகன் தாக்கி தோற்கடிக்கிறான். இதை பார்த்த அந்த நாட்டு மன்னர் பூபதி ஜீவகனுக்கு கோட்டை தளபதியாக பதவியும் கொடுத்து ராணி ரத்னாவிற்கு பயிற்சியாளராகவும் இருக்க நியமிக்கிறார். சந்தித்த முதல் கணத்திலேயே ஜீவகனின் வீரத்தையும் சாதுரியத்தையும் பார்த்த இளவரசி ரத்னா ஜீவகன் மீது காதல் கொள்கிறாள். ரத்னாவும் ஜீவகனும் இருவரும் காதல் பறவைகளாக பறக்கிறார்கள். சுகந்தகிரியான வடநாட்டு மன்னர் அலிபாபாவும் அவரது வளர்ப்பு மகள் ஆயிஷாவும் அவரின் வஞ்சகன் பிடித்த தம்பி பாதுஷாவின் கொலைக்கு பயந்து நாட்டை விட்டே வெளியேறி மருது நாட்டுக்கு வந்து ஜீவகன் அம்மாவின் வீட்டில் தஞ்சமடைகிறார்கள். பாதுஷா அண்ணன் அலிபாபாவையும் ஆயிஷாவையும் கொன்றே தீர வேண்டும் என்று, கொன்றுவிட்டால்தான் நிம்மதியாக ஆட்சி செய்ய முடியும் என்று அவர்களை கொல்வதற்காக தன் அடியாள் விக்கிரமனையும் அனுப்புகிறான். விக்கிரமன் வீரகேசரியின் கூட்டாளியாக செயல்பட்டு அலிபாபாவையும் ஆயிஷாவையும் அழிப்பதற்கு திட்டமிடுகிறான். மருதநாட்டு மன்னர் பூபதி உயிருடன் இருக்கும்போதே அவரின் மைத்துனரான வீரகேசரி முடிசூடி மருத நாட்டை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் ராணி ரத்னாவை பாதுஷாவிற்கு பரிசாக கொடுத்துவிட்டு அவரின் படைபலத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறான். கோட்டை தளபதி பதவியை வீரகேசரியிடம் இருந்து ஜீவகனிடம் ஒப்படைத்ததற்காக வீரகேசரி அதை எப்படியாவது கைப்பற்றி ஜீவகனை களங்கப்படுத்த வேண்டும் என்று ஜீவகன் எதிரி நாட்டு படைக்கு உதவியாக இருந்ததாக சொல்லி தேச துரோகி பட்டத்தையும் வாங்கி கொடுக்கிறான்.
இளவரசி ரத்னாவின் பார்வையில் சபையோர் அனைவரும் முன்னிலையிலும் ஜீவகன் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு மரண தண்டனையும் கொடுக்கப்படுகிறது. மனம் வாடுகிறாள் இளவரசி ரத்னா. ஜீவகன் வீட்டில் மறைந்து வாழும் அலிபாபாவையும் ஆயிஷாவையும் சிறைப்படுத்தி அவர்களை கொல்ல துடிக்கும் பாதுஷாவிடம் ஒப்படைக்க வீரகேசரி ஏற்பாடு செய்கிறான். சிறையில் இருந்து தப்பி ஜீவகன் அலிபாபாவையும் ஆயிஷாவையும் காப்பாற்றுகிறான். இதனை அறிந்த வீரகேசரி ஜீவகனின் தாயை கைது செய்து அவர்கள் இருவரையும் ஒப்படைத்து விடு, இல்லையே உன் தாயை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறான். ஜீவகன் என்ன செய்வதென்று திகைக்கிறான். வீரகேசரி ஜீவகனின் தாயை ஆற்றில் தள்ளிவிடுகிறான். ஜீவகனின் தாயை மீனவர்கள் காப்பாற்றி ஆதரவு அளிக்கிறார்கள். ஜீவகன் வடநாட்டு மன்னர் அலிபாபாவையும் ஆயிஷாவையும் அழைத்து கொண்டு மருது நாட்டின் நட்பு நாடான பவள நாட்டு பட்டத்து இளவரசர் பார்த்திபனை சந்தித்து அவரின் உதவியின் மூலம் அங்கே அரண்மனையிலேயே தங்கி மூவரும் சமையல்காரர்களாக வேலை பார்க்கிறார்கள். தாங்கள் இன்னார் என்று மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணம் நடந்து கொள்கிறார்கள். மருதநாட்டு மன்னரின் உத்தரவின் பேரில் மைத்துனன் வீரகேசரி இளவரசி ரத்னாவிற்கு பவளநாட்டு இளவரசர் பார்த்திபனுக்கும் மணமுடிப்பதற்காக சம்பந்தம் பேச அரண்மனைக்கு சென்றிருக்கிறார். விஷயம் தெரிந்த ஜீவகன் தான் உயிருக்குயிராக காதலித்த ரத்னாவை நினைத்து வாடுகிறார். இதனை அறிந்த பார்த்திபன் யாரும் அறியாத வண்ணம் ஜீவகனுக்கும் ரத்னாவிற்கும் திருமணம் செய்து வைக்கிறார். திருமணமாகி மறுவீட்டுக்கு செல்லும் வழியில் தான் திட்டமிட்டது போல் வீரகேசரி தன் ஆட்களை அனுப்பி ரத்னாவை சிறைப்பிடித்து வடநாட்டு அரசன் பாதுஷாவிற்கு பரிசாக கொடுக்கிறான். பார்த்திபனை சிறையில் அடைக்கிறான். பார்த்திபனை தாக்கிவிட்டான் என்றும் ஜீவகன் மீது பழியினை போடுகிறான். பாதுஷா பரிசாக வந்த பின் அண்ணன் மகள் ஆயிஷாவை கண்டு வியந்து வீரகேசரியிடம் கோபம் கொள்கிறான். கொந்தளித்த வீரகேசரி பூபதி மன்னரிடம் உங்கள் மகள் ரத்னா ஜீவகனை கள்ளக்காதலாக வைத்திருக்கிறான் என்று நம்ப வைத்து மலர் தூவி வரவேற்ற ஊர் மக்களால் கல்லால் அடித்து நாட்டை விட்டே ஓட செய்தான் வீரகேசரி. கருவுற்றிருந்த இளவரசி ரத்னா கணவனை தேடி காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்து கடைசியில் ஜீவகன் தாய்க்கு ஆதரவு அளித்த மீனவ கிராம மக்களிடமே அடைக்கலமாகிறாள். அங்கு ஜீவகன் தாய் தான் தன் மாமியார் என்று தெரியாமலேயே இருவரும் ஒருவர் ஒருவர் தெரியாமல் அங்கு இருக்கிறார்கள். ஜீவகனும் ரத்னாவிற்கு ஏற்பட்ட இந்த நிலையினை அறிந்து துன்பப்பட்டு அவளை தேடி அலைகிறான். வீரகேசரி பூபதி மன்னரை கொன்றுவிட்டு தலைமறைவாய் இருந்த வடநாட்டு மன்னர் அலிபாபாவையும் ஆயிஷாவையும் பூபதி மன்னரின் மனைவி அலங்காரியையும் மூவரையும் சேர்த்து சிறையில் அடைத்து விடுகிறான். மக்கள் முன்னிலையில் பொய்யான உயிரை காட்டி பூபதி மன்னரின் மறைவுக்கு பின் வீரகேசரி தன்னை அரசனாக முடிசூட்டிக் கொள்கிறான். ஜீவகன் தாயையும் மனைவியும் குழந்தையும் சந்திக்கிறான். மீனவ மக்களிடம் நடந்த உண்மைகளை கூறி அவர்களை புரட்சிக்கு தயார் செய்கிறான்.
வீரகேசரியின் ஆட்கள் ஜீவகனின் தாயை கொன்று ரத்னாவை சிறைப்பிடித்துக் கொண்டும் செல்கிறார்கள். ஜீவகன் வீரகேசரியிடம் நேரடியாக சண்டையில் இறங்கி வீரமாக போர் புரிகிறான். மீனவ கிராம மக்கள் கோட்டையை உடைத்து தகர்த்து கொண்டு உள்ளே சென்று வீரகேசரியின் ஆட்களை அடித்து துவைக்கிறார்கள். சொந்த மாமனை கொன்று அக்காவையும் அவள் மகள் ரத்னாவையும் சிறையில் வைத்து இறுதியில் அனைவரையும் கொல்லவும் முயற்சி செய்கிறான் பாதகன் வீரகேசரி. மீனவ கிராம மக்களும் ஜீவகனும் சேர்ந்து சிறையை தகர்த்து பார்த்திபன், அலிபாபா, ஆயிஷா மற்றும் அலங்காரியையும் அனைவரையும் வெளியே கொண்டு வருகிறார்கள். வீரகேசரியின் சகோதரி அலங்காரி தன் கையால் வீரகேசரியை கொல்கிறாள். இறுதியில் ரத்னா மருத நாட்டுக்கு ராணியாக முடிசூடுகிறாள். நம் வீரன் ஜீவகன் தளபதியாக பொறுப்பேற்கிறான். படுபாதகன் வீரகேசரியின் மறைவுக்கு பிறகு ஜீவகனும் ராணி ரத்னாவும் அந்நாட்டு மக்களும் அமைதியாக வாழ்கிறார்கள். அதோடு படமும் முடிகிறது.